அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு Biochar, its application in agriculture and its benefits, அதாவது இயற்கை உயிர்கரி மற்றும் அதன் பயன்கள் என்பது ஆகும். இயற்கையில் கரி அல்லது உயிர்கரி என்பது சார்கோல் அல்லது கரிக்கட்டை, கரிக்கொட்டை என பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வந்த இயற்கை தாவரங்களில் எரிக்கப்பட்டு, பிரித்தடிக்கப்பட்டு, பதப்படுத்தப்பட்டு அல்லது தூளாக்கப்பட்டு தொழிற்சாலைகள் பயன்படுத்தப்பட்டு வந்த கார்பன் கரியே ஆகும். தற்போது இது வேளாண்மையிலும் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் Bio-Char என்றால் என்ன, வேளாண்மையில் அதன் பங்களிப்பு என்ன என்பது தொடர்பான தகவல்கள் வழங்கப்பட உள்ளன. இன்றைய தகவல்களை வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் டாக்டர் டி என் பாலமோகன் அவர்கள். டாக்டர் பாலமோகன் அவர்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தோட்டக்கலை கல்லூரியில் கல்லூரி முதல்வராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் விஞ்ஞானி ஆவார். வாருங்கள், அவருடன் இணைவோம், நிகழ்ச்சிக்கு செல்வோம். Doctor Balamohan sir, please.
வணக்கம் சார். இப்போ ஆஃப்லைட் வந்து நாம் சாப்பிட்ற உணவு வந்து நஞ்சில்லாததா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு எங்கேயுமே சரியான பதில் கிடைக்க போறதில்லை. இன்னைக்கு சாப்பிட்ற உணவு நஞ்சில்லாததா அப்படின்னா தெரியாது. அப்படின்னா நம்ம கெமிக்கல் யூஸ் பண்றோம். நம்ம நம்ம யூஸ் பண்ற கெமிக்கல் அதனோட குவாண்டம் இதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா அது அது வந்து நம்ம நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத ஒரு நிலையில தான் இருக்கு. இந்த காலகட்டத்துல இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது இல்லைன்னா வந்து கெமிக்கல் இல்லாத ஒரு விவசாயம், ரசாயனம் இல்லாத ஒரு விவசாயம். அந்த விவசாயத்தை நோக்கி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதுல இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, ஆல் ஆஃப் சடன் உடனே இயற்கை விவசாயத்துக்குள்ள போய் லாபகரமா செய்ய முடியுமா? அதாவது இப்ப எடுக்கிற வருமானத்தை பெற முடியுமா? இல்லை இப்ப பெறப்படக்கூடிய சாதாரணமா இன்ஆர்கானிக்கா செஞ்சு ஏற்படுத்தக்கூடிய, அதாவது அதுலேருந்து பெறப்படக்கூடிய விளைச்சலை இந்த மாதிரி ஆர்கானிக் மெத்தட் இல்லைன்னா இயற்கை விவசாயத்துல செஞ்சு எடுக்க முடியுமா அப்படிங்கிறது இது வந்து ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு சரியா யாருமே சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இல்லை, எனக்கு ஒரு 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 முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து மாடு வளர்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு பொண்ணே தரமாட்டேன்னாங்க. அதுக்கு பல காரணங்கள் சொன்னார். வீட்டில் மாடு இருக்கு சார், யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சாணி அள்ளணும் அதை அள்ளணும் அப்படின்ட்டு. இப்போ பொதுவாக விவசாயிகள் மத்தியிலே இந்த மாடுகள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அதாவது நாம வந்து அந்த கல்ச்சர், அதாவது வந்து விவசாயி ஒரு வீட்டில் இருக்குன்னா விவசாய வீட்டில் ஒரு நாலு மாடு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ போயிடுச்சு. விவசாயம் அப்படிங்கிறது வந்து மாடே இல்லாம கால்நடைகள் இல்லாத விவசாயமாகி விட்டது. இப்போ நிறைய பேர் உள்ளுக்கு வராங்க, நான் கால்நடை இல்லை. அப்போ கால்நடைகள் இல்லை அப்படின்னா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய குப்பைகள் இல்லை, சாணம் இல்லை. அப்போ அதுல இருந்து ஒரு இயற்கை விவசாயம், அதாவது இந்த மாதிரி மக்கிய சாணத்தெல்லாம் போட்டு பண்ற விவசாயம் கொஞ்சம் காலமா அரிதாகி கொண்டே இருக்கிறது. அப்போ அது ஏன் முடியலை அப்படின்னா அதை மெயின்டைன் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு ஃபேமிலியில வச்சிருந்தாங்கன்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பா அங்கேயே இருக்கணும், வெளியெல்லாம் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மாடுகள் இல்லை என்றால் இந்த Bio-Char எளிதாக செய்ய முடியும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே ஏதாவது ஒரு கண்டிஷன் இருக்கு. இது எனக்கு இல்லை, இது இருந்தால் நான் இப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா நான் எப்படி பண்றது அப்படின்ட்டு. ஸோ அதனால மாடுகள் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. அப்படி ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு அப்படின்னா இந்த Bio-Char வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு உள்ள. இப்போ இந்த பயோசார்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். பயோசார்னா என்ன? பயோசார்னா கறி, நம்மளுடைய ஃபார்ம்ல கிடைக்கக்கூடிய இலை, தலைகள், குச்சிகள், கம்புகள் இதெல்லாம் வச்சு நம்ம எரிச்சு கொண்டா உண்டாக்கக்கூடிய ஒரு கறி தான் Bio-Char. இது பயன்பாட்டில் இருக்கா அப்படின்னா சில இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல இல்லை. ஆஹ் சில இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல இல்லை அப்படின்னா எப்படின்னா ஒரு விவசாயி ஒரு சில விவசாயிகள் இதை பயன்படுத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ரொம்ப அதிகமா பயன்படுத்துறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயத்துல அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பயிர் இதுல வந்து கறிகளை வந்து ஆர்கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஆர்கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஆர்கிட்ஸ் வந்து மணல்ல வளர்க்க மாட்டாங்க, இந்த மாதிரி கறிக்கட்டைகள்ல தான் வச்சிருப்பாங்க. அது யாரில் வந்து இந்த அந்த ரூட்ஸ் வந்து ஏரியல் ரூட்ஸ், அதுல காற்றுல இருக்கக்கூடிய நீரை இழுக்கக்கூடிய சக்தி அந்த வேர்களுக்கு உண்டு.
இதுக்கு வந்து இந்த கறிகளை போட்டு பண்ணுவாங்க. அதில் லேசாக கொஞ்சம் லிக்விட் நியூட்ரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சம் அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு செடிகளுக்கு ஆர்கிட்ஸ் போன்ற அது ரொம்ப விலை உயர்ந்த செடிகள். ஒரு செடியை இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். சில செடிகள்லாம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருக்கும். சில செடிகள் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள செடிகள்லாம் இருக்கு. நீங்க மார்த்தாண்டத்து பக்கத்துல எங்களோட மாணவர் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு ஆர்கிட் வந்து. அது பெரிய இண்டஸ்ட்ரி, வெரி என்ன சொல்றது, high end industry. Tissue culture மூலம் மல்டிப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு இந்த கறிகளை பயன்படுத்துறாங்க. இடையில நீங்க ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துல அங்க இருக்கக்கூடிய காடுகள்ல இந்த அங்க இந்த செடிகள்லாம் இருந்தது. எதுன்னா இந்த காட்டு செடிகள், கரெக்டாக சொல்லணும்னா அதெல்லாம் இப்போ அழிக்கணும்னு சொன்னாங்க.
காட்டு கருவேல்,
என்ன சார்?
புரோசாபிஸ், காட்டு கருவேல்.
ஆ புரோசாபிஸ் புரோசாபிஸ் அதை என்ன செய்வாங்கன்னா வெட்டி ஒவ்வொரு வருடமும் வளைஞ்ச வெட்டி வெட்டி கறியாக்கி இந்த கறிகளை எடுத்துக்கொண்டு போய் வியாபாரம் பண்ணுவாங்க. பல பயன்பாடுகள் உண்டு. விவசாயத்துக்கு பயன்படுத்துறத விட வேற இதுக்கெல்லாம் அந்த அயன் பாக்ஸ் போடுறதுக்கெல்லாம் இந்த கறிகளை பயன்படுத்துவாங்க. அப்படி பல பயன்பாடுகள் அதில் இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் இந்த Bio-Char அப்படிங்கிறது வந்து இப்போ சமீப காலகட்டத்தில் அதிகமாக பேசப்பட்டது. எப்போ ரொம்ப இது பண்ண ஆராய்ச்சி தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கார்னல் யூனிவர்சிட்டியில் ஒரு ஒரு சயின்டிஸ்ட், சாயில் சயின்டிஸ்டோ என்விரான்மெண்டல் சயின்டிஸ்டோ, அவர் பேர் லெக்மன் பேர். அவர் தான் இதில் வந்து ஆராய்ச்சிகளை முதல் ஆரம்பித்தார். நம்மளாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம், ரொம்ப கான்சியஸாக யூஸ் பண்ணல, அப்போவே அப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அவர் ஆரம்பிச்சார். அதில் என்ன அப்படின்னா இது வந்து எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடியது ஒன்று. நம்ம பண்ணையில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டை வந்து நம்ம இந்த மாதிரி பயோசாராக கொண்டு வரலாம். கருப்பு கலரில் இருக்கும், ஒரு சாலிடாக இருக்கும். இதில் கார்பன் கண்டென்ட் வந்து கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் இருக்கும். கொஞ்சம் போரஸாக இருக்கும். சில சமயத்தில் தண்ணியை பிடிச்சி இழுத்துக்கும், பிடிச்சி வச்சுக்கும். அந்த மாதிரி உள்ள ஒரு மெட்டீரியல். இதை வந்து நம்ம எரி எரிச்சு, அதாவது இந்த மர வேஸ்ட்டை எல்லாத்தையும் எரிச்சு கரியாக்கி பயன்படுத்தணும். இதில் இருக்கிற ஒரே ஒன்று என்னன்னா, ஆக்சிஜன் ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா கரியாகாது, சாம்பல் ஆயிடும். ஆக்சிஜன் வந்து ஒரு கண்ட்ரோல்டாக இருக்கும், கம்மியாக இருக்கணும். ஆக்சிஜன் நிறையா இருந்துச்சுன்னா சாம்பல் ஆயிரும். அப்போ சாம்பல் ஆகி போயிடுச்சுன்னா நமக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதுல இருந்து அது கிடைக்காது. அதனால வந்து இந்த மண்ணை வளப்படுத்துவதற்காக அதனுடைய பிசிக்கல் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிலாம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த Bio-Char ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து சாயிலோட பிஹெச், ஆர்கானிக் கண்டென்ட்டு, வாட்டரை பிடிச்சிக்கிறது, வெயில் காலத்துல தண்ணி இல்லைன்னா அது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். அதை மாதிரி இந்த வறட்சியை தாங்கக்கூடிய தன்மை கொண்டு வர்றது, இதுக்கெல்லாம் இது வந்து Bio-Char பல இடங்கள்ல பயனா பயனாக பயன்படுத்தப்படுகிறது. இதுல என்ன இன்னொன்னுன்னா, நம்ம வந்து எரிக்கிறதுனால வந்து அந்த புகை ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அந்த எரிக்கிறத வந்து நம்ம இந்த Bio-Char மெத்தட்ல நம்ம அந்த எமிஷன், கேஸ் எமிஷன் ரொம்ப கம்மியாகும். அதே மாதிரி உர தேவையை இது குறைக்கும். அதே மாதிரி உற்பத்தியை இது வந்து அதிகப்படுத்தும். நீங்க இந்த போட்டோவில் பார்க்கறது வந்து Bio-Char, அது வந்து ஃபைனான Bio-Char கறி. இது வந்து ஒரு உயிர் உரம், இதுல கெமிக்கல் கிடையாது. இதை பயன்படுத்த ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது எப்படி உண்டு பண்றது? இப்போ நான் சொல்ல போறது வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ வேணும்னு வச்சுங்களேன். எழுபத்தஞ்சு கிலோ வேணும்னா அந்த அந்த உற்பத்தி பண்றதுக்குள்ள அந்த இந்த சார்ட் அதான் இந்த Bio-Char சார்ட். இதுக்கு வந்து ஒரு சின்ன உலை மாதிரி ஒரு அமைப்பு வேணும். அதை ஒரு தடவை செஞ்சுக்கலாம். நான் அந்த உலையை பின்னாடி காட்டுறேன் போட்டோல. இதை வேணும். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வேஸ்ட்டுகள்லாம் கலெக்ட் பண்ணி அதை முத வந்து அதை ஒவ்வொன்றா பிரிச்சிடணும். எப்படி பிரிக்கணும்னா, இலை தலைகளாக இருந்தால் ஒன்றாகவும் அதை தனியாக பிரிச்சிடணும். அதே மாதிரி சின்ன செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது நட்டு இந்த மாதிரி குச்சிகள் அப்படின்னா அது தனியாகும். அப்புறம் கொஞ்சம் கெட்டியான உட் உட் உட்லாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை அப்படி தனியாக பிரிச்சுக்கணும். ஆக சைஸ் வாரியா பிரிச்சுக்கணும். இந்த சைஸ் வாரியா பிரிச்சுக்கிட்டதை இப்போ இலையை மட்டும் இருந்துச்சுன்னா இலை மட்டும் பயன்படுத்தணும். இலை தலைகளாக இருந்துச்சுன்னா, அதாவது மெல்லிசாக உள்ளது. அதுக்கடுத்து இடைப்பட்ட மெல்லி இடைப்பட்ட நிலையில உள்ளது. அது மாதிரி மூணாவது வந்து கொஞ்சம் கெட்டியா இருக்கக்கூடிய கம்புகள், குச்சிகள் அந்த மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த எழுபத்தஞ்சு கிலோ நம்ம உள்வாங்கக்கூடிய ஒரு கல்லல்ல, எரி கல்லல்ல இதை போட்டு நம்ம வந்து அதை வந்து எரிச்சோம்னா கீழே, அதாவது கீழே எரிக்கிறதுக்கு எரிபொருள் போட்டு அதை எரிச்சோம்னா அது என்ன ஆகும்னா, ஆக்சிஜன் இல்லாம அந்த கனல்லையே வெந்து அப்புறம் அது வந்து கறியாயிடும். கறியான பின்னாடி நம்ம அதை எடுக்கலாம். இந்த கறி எவ்வளவு ஆகும் அப்படின்னா, நீங்க நூறு கிலோ போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து அந்த கறி நமக்கு கிடைக்கும். முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். அதை வெளியே எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சு அதை பேக் பண்ணி நிறைய இடங்களுக்கு வியாபாரமாக வியாபாரம் பண்றாங்க. இது வந்து ஒன்று வந்து நாம உற்பத்தி பண்ணி நாமளே பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நாம வந்து அதை வியாபாரமாகவும் பண்ணலாம். இது சில தொழிலாகவே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தொழில் பண்ணி அதை அதை அந்த கறியை விற்கிறது, அந்த கறியை விற்று பயன்படுத்தலாம். இந்த Bio-Char வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோஸ் இருக்கக்கூடிய ஒரு Bio-Char. இதே ப்ராசஸ் தான், பிரிக்கணும். இண்டிவிஜுவலாக அதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு இதாக கொண்டு வந்து இலை அது அப்படின்னா இலையை மட்டும் நம்ம பயன்படுத்தணும். குச்சிகள் அப்படி இல்லைன்னா ஷெல்ஸ் அதுனா அது தன் மட்டும் பயன்படுத்தணும். அப்புறம் பெரிய குச்சிகள், அதை மாதிரி மூணாக பிரிச்சுக்கணும். ஒவ்வொன்றுக்கும் அது எரியக்கூடிய நேரமும் அதை பதப்படுத்தக்கூடியதும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசப்படும். இப்போ இப்போ பார்க்க போகிறது இந்த இந்த சார்ட்ல வந்து ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கக்கூடிய ஒரு கொள்கலன்ல இருக்கக்கூடிய இது. அது இதே மாதிரி தான் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி இந்த வேஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணி சில சமயத்தில் எரிக்கிறதுக்கு முன்னாடியே லேசாக சன்ட்ரை பண்ணுறது நல்லது. ஏன்னா ஈரமாக இருந்தால் நிறைய புகை வரும், டைம் கொஞ்சம் கூட எடுக்கும். அப்படி எடுத்து பிரித்து சைஸ் வாரியாக பிரித்து இந்த கலனில் போட்டு கலனில் நம்ம தீயை வச்சு மேலே புகை போகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு புகை போக்கியும் வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு இந்த ப்ராசஸ் வந்து இந்த வேக வைக்கிற ப்ராசஸ், அதாவது எரிக்கிற ப்ராசஸ் வந்து இரண்டு மணிலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். அந்த உள்ளுக்கு இருக்க டெம்பரேச்சரோட அளவு வந்து டூ ஃபிஃப்டி டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் போகும். அதுக்கு பின்னாடி அதை கூல் பண்ணி திருப்பி வெளியெடுத்து ட்ரை பண்ணி அதை வந்து கிரேட் பண்ணி பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. இது இது இதுவும் அதுவும் ஒன்று தான். இப்போ மெட்டீரியல்ஸ் என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஒன்றுமே கிடையாது, கரியாக்கி பயன்படுத்துகிறோம். கரியாக்கி பயன்படுத்துகிற போது இந்த மண்ணோட பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும். அப்போ இந்த நீரை பிடிச்சி வைக்கிற தன்மை இம்ப்ரூவ் ஆகும். நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன் பேசுகிற போதே. அதாவது நான் நிறைய இடத்துக்கு போய் மண்ணை டெஸ்ட் பண்ண சொல்லும்போது ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கீழே, அதாவது மலை பிரதேசங்கள் ஆர்கானிக் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து சாயில் டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கிற இடத்துல கன்வர்ஷன் ஆனாலும் அப்படியே அங்கேயே ப்ரிசர்வ் ஆகும். இப்போ நம்மளை மாதிரி சமவெளி பகுதியில் இருக்கிற போது இந்த ஆர்கானிக் கண்டென்ட் வந்து சீக்கிரம் எக்ஸாஸ்ட் ஆகிடும். இந்த டெம்பரேச்சர் வந்து கூட இருக்கிறனால உள்ளுக்கு இருக்கிற கிருமிகள்லாம் வேலை செஞ்சு இது ஈஸியாக வந்து அவைலபிள் ஃபார்மில் கொடுத்து அதை லீச் ஆயிரும், இல்லைன்னா பயன்படுத்தப்பட்டு விடும். ஸோ அதனால வந்து சமவெளி பகுதியில் கார்பன் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். இந்த கார்பன் கண்டென்ட் அதை பொறுத்து தான் மண்ணோட வளம் அது வந்து மெஷர் பண்ணப்படுகிறது. இப்போ மண்ணோட வளம் வந்து நான் என்ன சொன்னேன், பாயிண்ட் டூ பர்சன்ட் கார்பன்னா அதில் இருக்கிற கண்டென்ட் ரொம்ப கம்மி, பாயிண்ட் ஃபைவ் பரவாயில்ல, ஒரு பர்சன்ட் ஓகே, ரெண்டு பர்சன்ட் ரொம்ப ஐடியல். அப்போ மண்ணில் கார்பன் கண்டென்ட் ரொம்ப அவசியம். அதுதான் மண்ணில் வாழும் உயிரினங்களுக்கு உணவு. இப்போ இன்னொன்று புரியுற மாதிரி சொல்றேனே, இப்போ ஒரு பர்சன்ட் ஆர்கானிக் கண்டென்ட் உங்க சாயில் இருந்துச்சுன்னா அந்த மண்ணுக்கு ஒரு ஏக்கர்ல ஒரு லட்சம் லிட்டரை பிடிச்சி வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு. ஒரு லட்சம் லிட்டர் அப்படின்னா எவ்வளவு பெரிய அளவு தண்ணீர். அதுக்கு வந்து ஒரு பர்சன்ட் ஆர்கானிக் கண்டென்ட். ஆனா நம்ம சாயில் அது இல்லை அப்படின்னா தண்ணி வடிஞ்சு கீழே போயிடும், ஹோல்டு பண்ற கெப்பாசிட்டி இருக்காது. ஸோ முதல் சென்னை இந்த மூணு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து அந்த ரா மெட்டீரியல்ஸ் வந்து கேட்டகரி ஏ அப்படிங்கிறது வந்து லீஃப், ஃபைபர்ஸ், ஹஸ்க், ஸ்ட்ரா, இது ஒன்று.
அடுத்த கேட்டகரி வந்து nutshells, stem, sawdust, wood chips அப்படின்ட்டு இந்த மூணு. இதை விட இன்னும் கொஞ்சம் ரொம்ப திக்கான இருக்குன்னா மூணாவது கேட்டகரி கூட கொண்டு வரலாம். அப்போ ரொம்ப இலையா இருக்கிறது, இடைப்பட்ட இருக்கக்கூடிய செல்ஸ் ஒன்று, இந்த இலைகள் குச்சிகள்லாம். அதுக்கடுத்து பெரிய உட் உட்லாட் மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்ல சிப்ஸாக போடுறது மூணாவது கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சுக்கலாம். இரண்டாக பிரிச்சுக்கிறோம், பொதுவாக தேவைப்படுச்சுன்னா மூன்றாக கூட பிரித்து வச்சுக்கலாம், அது நம்ம கிட்ட கிடைக்கிற மெட்டீரியல் பொறுத்து. இப்போ அது எப்படி அந்த மெட்டீரியல் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி தான் மெட்டீரியல் இருக்கும். நம்ம மேலே பார்க்குற போது இது ஒரு வகையான மெட்டீரியல், கீழே இருக்கிறது ஒரு வகையான மெட்டீரியல், இது ரெண்டாவது வகையான மெட்டீரியல், கேட்டகரி ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்ட இந்த மெட்டீரியலை வந்து ஒரு ட்ரம்மில் நம்ம வந்து இந்த மெட்டீரியலை போட்டு எரிச்சு கரியாக்கி வெளியெடுத்து கூல் பண்ணி நம்ம பேக் பண்ண போகிறோம். அது வந்து எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இதை பாருங்களேன், ஒரு பதினஞ்சு கிலோ கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய கொள்கலன், எரிகலன் அப்படின்னு சொல்லலாம். இது இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து செவன் தௌசண்ட் ருபீஸ் தான் ஆகும். இந்த மாதிரி ஒரு தார் பயன்படுத்த யூஸ் பண்ணுற இதில் கீழே இந்த இந்த இடத்துல பாருங்களேன், இதில் வந்து எரிபொருள் பயன்படுத்துறது. இதுக்கு மேலே வந்து நம்ம வேண்டிய பொருட்களை நம்ம வந்து இந்த இந்த பொருட்களை வந்து நம்ம இது இது எரிபொருள், இதை உள்ளுக்கு போடுறோம். இது இதை எரிபொருளை உள்ளுக்கு போட்டு எரிச்சு தீயை கொளுத்திட்டோம்னா இது ஹீட் ஆகி இந்த கண் இதுக்குள்ள இருக்கக்கூடியதை எரிய வச்சு அதுக்கு பேர் பைரோலிசிஸ்ன்னு பேர். அப்படி கரியாக்கிரும். அப்புறம் கரியான பின்னாடி எடுத்துடலாம். இப்போ இதுதான் அதனோட உள் டயமேட்ரிக், அதாவது ஸ்கீமேட்டிக் டயக்ராம் அப்படின்வாங்க. இந்த இது வந்து நம்ம எரிக்கிறதுக்கு போட பொருள். இந்த ஏரியாவில் தான் நம்ம வந்து நம்ம மெட்டீரியலை ஸ்டோர் பண்ண போகிறோம். இந்த மெஷ் இந்த இடத்துல இருக்குது. அப்போ இது இந்த ஹீட் இது வழியாக போய் புகை இது வழியாக வெளியே வந்துடும். இந்த ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நடக்கும். நடந்தோடனே நம்ம கறி வந்தோடனே கறியை கொட்டிடலாம். இப்போ இப்போ நான் சொன்னது வந்து இதில் போர்ட்டபிளில் எழுபத்தஞ்சு கிலோ கெப்பாசிட்டி இருக்கு. அந்த போர்ட்டபிள் எழுபத்தஞ்சு கிலோ கெப்பாசிட்டியோட அதனோட வெளிப்பூடு வந்து ரெண்டு எம்எம் திக்னஸில் அதை ஃபேப்ரிகேட் பண்ணுவாங்க. அதோட நார்மல் ஹைட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்டர் ஹைட்டு, கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் உயரத்தில் இருக்கும். அதனோட வித்து வந்து ஒரு மீட்டர் வித்து. இந்த இந்த டைமென்ஷனுக்கு நம்ம வந்து பண்ணலாம். இதில் வந்து நார்மலாக எழுபத்தஞ்சு கிலோ அது போடலாம். நீங்கள் அது படம் பார்த்தது. இதே மாதிரி செக்ரிகேட் பண்ணதை இதற்குள்ள நம்ம உள்ளுக்கு போட்டு எரிக்கிறது தான் இந்த பைராலிசிஸ் அப்படிங்கிறது. வந்து சூடு பண்ணி கரியாக்கக்கூடிய அந்த வேலைக்கு தான் பைராலிசிஸ் பேர்.
இந்த மாதிரி சூடு பண்ணி பண்ணுறதுக்கு இந்த டைம் எவ்வளோ ஆகும்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். இப்போ நம்ம வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணுற போது கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் அதுல இருந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ப்ராசஸ், இந்த குச்சிகளெல்லாம் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி கண்டெய்னரில் உழுக்கு போடுறாங்க, லோட் பண்ணி இது லோட் பண்ணது, அப்புறம் அது எரிய விடுறது, அந்த அந்த ப்ராசஸ் நடக்குது. முடிஞ்ச உடனே அந்த கறியை கீழே கொட்டுறாங்க பாருங்களேன், கார்பனைஸ்டு Bio-Char. அப்புறம் இதை பேக் பண்ணுறது. இதனோட விலை இப்போ வந்து வெளிநாடுகள்லாம் ரொம்ப அதிகமான விலை. ஒரு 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 டன் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது டாலர் வரைக்கும் வியாபாரம் ஆகுது. இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன கேட்டகரி எவ்வளோ தூரத்துக்கு ஹீட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நான் சொன்ன இலைகள் மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒன்றரைலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்கு நம்ம அதை ஹீட் பண்ணி அந்த மாதிரி லீவ்ஸ் அந்த ஃபைபர் கைஸ் கஸ்கலாம். அது இதே வந்து கொஞ்சம் கெட்டியான குச்சியாக இருந்ததுன்னா மூணுலேருந்து நாலு மணி நேரம் அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் நடக்கும். அதுக்கு பின்னாடி நம்ம கொட்டிடுறோம். நம்ம முதல்ல இங்கே காட்டுறது மாதிரி இந்த ப்ராசஸ் நடக்கிறது வந்து உழுக்கு போட்ட பொருளோட தன்மையை பொறுத்து அந்த கால நேரம் வித்தியாசப்படும். ஒன்றரை மணி நேரம் இல்லைன்னா ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படிங்கிறது உழுக்கு போட்ட பொருளை பொறுத்து. அப்படி நம்ம போட்டுட்டோம்னா இப்போ அதுலேருந்து வெளியே வெளியே எடுக்கிறத நம்ம க்ளீன் பண்ணி கரெக்டாக அதை சைஸ் பண்ணி ட்ரை பண்ணி பேக் பண்ணிட்டோம்னா அது வந்து நமக்கு ஒரு ப்ராடக்ட். இதை வியாபாரமாகவும் செய்யலாம். சிலர் ஒரு விவசாயி தனக்கானதாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொன்று வந்து டில்ட்டிங் மாடல் ஒன்று இருக்குது, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று இருக்குது. வெளியே எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறனால இந்த மாதிரி ஆங்கிளில் கொடுத்து இதில் செட் பண்ணி அது கரியான பின்னாடி கீழே டில்ட் பண்ணுறது. இது அதை பேக் பண்ண மெட்டீரியல், அதாவது சின்ன பேக்லேயும் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ பேக்கு, இது வந்து கிட்டத்தட்ட நாற்பது கிலோ உள்ள சாக்கு. இது பாக்ஸில் இந்த நம்ம பெயிண்ட் போடுற பெயிண்ட்டை வச்சுருக்க வர மாதிரி பாக்ஸில் வர்றதுக்குள்ள இது இதுதான் இது எப்படி பண்ணுறதுன்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து Bio-Char வந்து அது ஒரு கருப்பு நிறத்தில் இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பிரிட்டிலாக இருக்கும். கார்பன் கண்டென்ட் வந்து எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் இருக்கும். இதில் ஆஷ் கம்மியாக இருக்கும். ஏன்னா எப்படின்னா பண்ணினாலும் கொஞ்சோண்டு ஆஷ் வந்துடும், ஒரு three to four percent five percent வரைக்கும் இருக்கும். இதோட மாய்ச்சர் கண்டென்ட் வந்து ஃபைவ் டு செவன் பர்சன்ட். இதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்டிக்கே ஆயிரும். பார்ட்டிகல் சைஸ் வந்து பாயிண்ட் ஃபைவ் டு ரெண்டு எம்எம் இதனோட பார்ட்டிகல் சைஸ். இது வந்து எவ்வளவு போடலாம் ஒரு ஏக்கருக்கு அப்படின்ற ஒரு இது இருக்குது. Bio-Char வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு டன்ல இருந்து இருபது டன் வரைக்கும் போடலாம். ஹெக்டேருக்கு ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டு டன்ல இருந்து இருபது டன் வரைக்கும் போடலாம். ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு அப்படின்னா பாயிண்ட் டூ டு ரெண்டு கிலோ வரைக்கும் போடலாம். இது வந்து நம்ம போட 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 வந்து சாயில், அதாவது நல்ல சாயில் வந்து நிறம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆர்கானிக் கண்டென்ட்டை போட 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 அவனோட நிறம் மாறிக்கொண்டே இருக்கும். இதை வந்து நம்ம பொடி பண்ணி சாயிலில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுறது தான் நார்மலான மெத்தடு.
நான் முதல் சொன்னது மாதிரி இதில் வந்து சாயிலோட கார்பன் கண்டென்ட் அது என்ஹான்ஸ் பண்ணோம். வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டியை ஒரு ten to twelve percent improve பண்ணோம். ஈல்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணோம். மைக்ரோப்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம போடுறதுல நிறையா வளர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சாயிலோட மண்ணு சத்தை இதை அடுத்தடுத்து கொண்டு போகும். அதே மாதிரி சி இந்த கேட்டைன் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டின்னு அதையும் கொஞ்சம் இது பண்ணோம். இது வந்து ஈல்டு வந்து இதனுடைய இதில் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே தெரிஞ்சிடும். அதாவது நம்ம அப்ளை பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த ஈல்டோட நம்ம அதுக்கு அதிகமான ஈல்டு கிடைக்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இது வந்து கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த மண்ணுக்குள்ளேயே இருக்கும். இந்த மாதிரி உள்ள ஒரு பெஸ்ட் மெட்டீரியல் இப்போ கடையில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ பாக்கு ஐம்பது கிலோ இப்போ நீங்கள் போன் மீல் கிடைக்குது. போன் மீலுங்கிறது வந்து இந்த மாடுகளில் இருக்கக்கூடிய போ மீலை எடுத்து, அதாவது போன்ஸை எடுத்து பவுடர் பண்ணுறது மாதிரி இப்போ இந்த மாதிரி பயோசாரும் கடைகளில் கிடைக்குது. அதனால இந்த கண்டென்ட்டை நீங்கள் நான் உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கலாம். அதாவது எப்படின்னா இது ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரின் டின்னு அந்த மாதிரி பண்ணி பண்ணுறதுக்கு இருக்குது. ஒரு பதினஞ்சு கிலோ கெப்பாசிட்டி இருக்கிறது ஐயாயிரம் ரூபா இருக்கும். இதே எழுபத்தஞ்சு கிலோ கெப்பாசிட்டி இருக்கிறது முப்பதாயிரம் ரூபா இருக்கும். நம்ம எவ்வளோ தூரத்துக்கு இம்ப்ரூவ்டு ஸ்ட்ரக்சர் போகிறோமோ அதுக்குள்ள காசு இருக்கும். இப்போ அந்த அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்களேன். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து இந்த பயோசார்கோல் இங்கே இது வந்து எங்கே கிடைக்குதுன்னா கோயம்புத்தூர்லேயே கிடைக்குது. எங்கன்னா உங்களுக்கு சாய்பாபா காலனியில் ஈகோ கிரீன் யூனிட் அப்படின்ற ஒரு ஒரு கம்பெனி இதை உற்பத்தி பண்ணி போடுறாங்க. நீங்கள் இதை பார்க்குறீங்களா? இது வந்து ஒரு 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 நல்ல ஒரு சயின்டிஃபிக்காக பண்ண ஒரு யூனிட். இது வந்து சாதாரணமாக ஒரு பத்து இருபது ஏக்கர் வச்சிருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு நூறு கிலோ வரைக்கும் உங்களுக்கு நூறு நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் வரும் மெட்டீரியல் வரும்னா இந்த மாதிரி யூனிட் உங்களுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவே வந்து பெரிய கமர்ஷியலாக பண்ணுறது இந்த மாதிரி யூனிட் இருக்குது. சார்கோல் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு யூனிட் இருக்குது. இது கொஞ்சோண்டு காஸ்ட்லி, கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி லேக்ஸ் ஆகும் இந்த மாதிரி ஒரு யூனிட் பண்ணுறதுக்கு. ஆக விவசாயிகள் எப்படி விவசாயம் பண்ணும்போது வீட் ஃபார்மில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டை அப்படியே போடாமல் இந்த மாதிரி பயோசாரா, அதாவது கரியா மாற்றி போட்டோம்னா செடிகளுக்கும் மண்ணுக்கும் அது நல்ல பயனுள்ளதாக மாறி மகசூல் அதிகரிக்கும், நீரை பிடித்து வைக்கும், உங்களுக்கு வந்து நீர் தேவையை குறைக்கும், சாயில் டெக்ஸ்சர் இம்ப்ரூவ் ஆகும். ஆக இதனால பலன்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இந்த ரிசர்ச் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்ட்டு சோமசுந்தரம் சார் சொல்வார். அதாவது வந்து உடையகுளம் சோமசுந்தரம் சார் இருக்காங்க. அவங்க விவசாயத்துல ஆர்கானிக்கா பண்றதுல ரொம்ப என்ன சொல்றது அதிக ஈடுபாடு கொண்டவர். அவர் வந்து இதுல இந்த இதுல வந்து நிறைய நிறைய இடத்துல நான் பேச பார்த்துருக்கேன். நான் இன்னைக்கு கூட நான் பேசுறதுக்கு முன்னாடி அவர் என்னை கூப்பிட்டாரு, சார் இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னாரு. ஸோ இது வந்து ஒரு சிறந்த தொழில்நுட்பம். ஆர்கானிக்கா செய்யக்கூடிய விவசாயிக்கு இதனுடைய உபயோகம் ஒரு பெரிய உபயோகம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால விவசாயிகள் ஆர்கானிக்கா விவசாயம் பண்ணாலும் சரி, இன்ஆர்கானிக்கான மெத்தடில் ஃபாலோ பண்ணாலும் சரி, இது ஒரு பெரிய என்ன சொல்றதுன்னா ஒரு சப்ஸ்டான்ஷியலா ஒரு அந்த விவசாயத்துக்கு உதவும். சின்ன அளவு இது பயன்பட்டாலும் பெரிய அளவுக்கு இதுல ரிசல்ட் வர்றதுனால நீங்கள் எல்லாரும் இதை செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு அடிக்கடி ஜோ சார் சொல்வார் ஒரு டைட்டில் சொல் பேசுங்கன்னு, இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இதை பயன்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டாக்டர் பாலமோகன், உங்களுடைய தகவல்களுக்கு மிக்க நன்றி. இதுவரை Biochar its application in agriculture and its benefits, அதாவது இயற்கை உயிர் கரி மற்றும் அதன் பயன்கள் தொடர்பான தகவல்கள் வழங்க கேட்டோம். வழங்கியவர் Doctor T N Balamohan, former Dean Horticulture, Horticulture College, Tamil Nadu Agricultural University. இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுதினம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you sir.
Thank you sir. Thank you.
Thank you sir.